விடுதலை விடுதலை விடுதலை, பசியிலிருந்து விடுதலை, விடுதலை விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, வெல்லட்டும் வெல்லட்டும், எஸ்டிபிஐ கட்சி நடத்தும் வக்ஃபு உரிமை போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். எதிரானது எதிரானது வக்ஃபு திருத்த சட்டம் மத சுதந்திரத்திற்கு எதிரானது, அரசியல் அமைப்பிற்கு எதிரானது. விட்டுத்தர மாட்டோம், விட்டுத்தர மாட்டோம். பள்ளி வாசல்கள், மதரசாக்கள், கபர்ஸ்தான்களை விட்டுத்தர மாட்டோம்.
இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளுடைய பலத்த எதிர்ப்புக்கு இடையில மத்திய அரசு கொண்டு வருகின்ற வக்ஃபு திருத்த மசோதா சட்டம் இன்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது முஸ்லிம்களை உண்மையிலே அது வஞ்சிக்கக்கூடியதாகவும், இந்த முஸ்லிம்களுக்கு மட்டுமே உரித்தான இந்த சொத்துக்களை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரவார்த்து கொடுக்கக்கூடியதாகவும் இந்த புதிய சட்டம் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே உள்ள வக்ஃபு சட்டங்களில் போதுகா போதும போதுமான பாதுகாப்பு இந்த சமூகத்திற்கும் அந்த சட்டத்துக்கும் இருக்கும் நிலையில அந்த பாதுகாப்பை எல்லாம் உடைத்தெறியும் வண்ணம் இப்பொழுது உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த புதிய வக்ஃபு திருத்த சட்டத்திலே அமைந்திருக்கிறது. இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது அதன் முழு உரிமைகளையும் முஸ்லிம்களிடத்திலிருந்து கை பறித்து விட்டு அந்தந்த பகுதிகளில் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சி தலைவருக்கே அந்த உரிமையை கொடுக்கின்றது. சாதாரண ஒரு மொட்டை பெட்டிஷன் போட்டாலும் கூட அந்த பெட்டிஷன் செல்லுபடியாகின்ற அளவுக்கு அந்த பெட்டிஷன் அடிப்படையில சம்பந்தப்பட்ட சமூகத்தை அழைக்காமலேயே மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான தீர்ப்பை வழங்கிவிடலாம் என்ற அளவிற்கான ஒரு மோசமான திருத்த சட்டத்தை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. வக்ஃபு என்று சொன்னால் இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த சமூகத்தினுடைய கல்வி வளர்ச்சிக்காக, இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய பொருளாதார மேம்பாட்டிற்காக எங்களுடைய முன்னோர்கள் தங்களுடைய சொந்த சொத்துக்களிலிருந்து அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிலங்களாக, மருத்துவ கூடங்களாக, கல்வி கூடங்களாக, பள்ளிவாசல்களாக, கற் கபரஸ்தான்களாக கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் தான் வக்ஃபு சொத்துக்கள். இன்றைக்கு அது சங்கிகளால் அது பாகிஸ்தான் விரிகின்ற போது இங்கிருந்து முஸ்லிம்கள் விட்டு சென்ற சொத்துக்கள் என்ற ஒரு பொய்யை இன்றைக்கு நாடு முழுக்க பரப்பி விடப்பட்டு அதன் மூலம் கலவரத்தை தூண்டுவதற்கான முயற்சிகளை இன்றைக்கு ஆளும் சங்க பரிவார கும்பல்கள் இன்றைக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம் என்ற அடிப்படையில் நாடு முழுக்க இன்றைய தினம் எஸ்டிபிஐ கட்சி ஒரு மகத்தான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் நெல்லை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக மேலப்பாளையம் அம்பை ரோட்டிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அனுப்பியிருக்கின்ற அந்த கடிதம், அதே போன்று சமீபத்தில் நடந்த அந்த சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம், இவைகளெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாகுல் ஹமீது உஸ்மானி, மாவட்ட துணைத் தலைவர்.